நடக்க இருக்கிறது. இன்னும் பல விஷயங்கள் சொல்லியிருக்கிறார் ஐயா. அம்மா, எதிர்காலத்திலே உங்களுக்கு அருள்வாக்கு சொல்ல இருக்கிறீர்கள், அதுவும் என் ஞானத்திலே தெரிந்துவிட்டது என்று. அது இன்னும் வரவில்லை, அது எப்பொழுது என்று எனக்கு தெரியவில்லை. ஆகவே இத்தனையும் சொன்னது உண்மையானால் அதுவும் நடக்கப் போவது உண்மைதான் என்று நான் உணர்ந்து விட்டேன். அதாவது இது உண்மைதான் என்று நாம் மனம் நம்ப வேண்டும் முதலிலே. அந்த மனம் நம்பினால் நிச்சயமாக நாம் எடுத்த செயலும் வெற்றிதான். அப்பேற்பட்ட உணர்வை தூண்டி கொடுத்தவர் ஐயா அவர்களுக்கு நான் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, தகப்பன் இல்லாத எனக்கு அந்த இடத்திலே தகப்பனாக குருவாக இருந்து என்னை வழிநடத்திய ஐயா அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் மன நிம்மதியும் தந்து வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று சொல்லி இந்த நல்ல சந்தர்ப்பத்திலே அவரை வாழ்த்துகிறேன். வணக்கம். அதை எங்க விட்டோம்? ஞாபகமா வச்சுக்கணும். மார்கண்டேயர்ல விட்டோம். திருக்கடையூரிலே நாம மீனாட்சி திருமணம் மதுரையில அது ஒரு பக்கம் இருக்கட்டும், அங்கிருந்து இப்ப மார்கண்டேய கொஞ்சம் பார்த்துட்டு இருக்கோம். திருக்கடையூரிலே ஐயா அவர்கள் யம படங்கள் எல்லாம் வந்து விட்டார்கள்.
ஒரு அது இதுதான் நம்ம கோயிலுக்கு பெருமை. சன் டிவி, சன் டிவி ஐயா என் அருமை நண்பர் சுபாஷ் காய் வந்திருக்காரு. கவுன்சிலர் ஐயா, கவுன்சிலர் அவர்களே வருக வருக. கவுன்சிலர் வணக்கம். இப்போ சன் டிவி வந்திருக்காங்க. இப்போ சிறப்பா எடுக்க போறாங்க நம்ம கோயில. ஒரு ஹாஃப் அன் அவர் எபிசோட் மாதிரி சன் டிவியில போடுவாங்க. எல்லாம் நம்ம நிகழ்ச்சியெல்லாம் நம்ம கோயில் நிகழ்ச்சியெல்லாம் போடுவாங்க. அப்படிப்பட்ட பெருமை நம்ம கோயிலுக்கு ஐயா, அந்த கோயில் நிர்வாகிகளுக்கு முதல்ல நன்றி தெரிவிக்கிறேன். ஏன்னா அந்த கோயில் நிர்வாகி தான் எவ்வளவு சிறப்பா அவர் அருமை பாரு. எத்தனை கலசம் பாருங்க. இது மாதிரி கலசம் எந்த கோயிலும் பாக்கல. அதாவது ஆயிரம் மேல இருக்கும் போது கலசமே, சொம்பு கலசம் மட்டுமே. அப்படிப்பட்ட இந்த கலசம் கொடுத்த டோனருக்கும், இந்த கோயிலுக்கு நன்கொடை கொடுத்த நண்ப நன்கொடையாளருக்கும், இந்த நிர்வாகிகளுக்கும், இந்த ஊர் பொதுமக்களுக்கும் முதற்கண் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது சண்டி வந்திருக்காங்க. இந்த நிகழ்ச்சி
இப்ப இந்த குழந்தைக்கு உயிர் தருகிறார் சுவாமி. இப்ப எழுந்து நிற்கிறார். மார்கண்டி, என்றைக்கும் நீ பதினாறு வயதாகவே இருக்க கிடவுது, உனக்கு உயிரே போகக்கூடாது. சுவாமி நினைச்சா எதை வேணாலும் மாத்தலாம் இல்லையா? இப்ப சுவாமி நினைச்சா குழந்தைக்கு இறப்பே இல்லாது நிகழ்ந்து விட்டது. அப்பேற்பட்ட வரத்தை பெற்றார் திருக்கடையூரிலே. நீண்ட காலம் நாம் உயிரோடு வாழ வேண்டுமானால் ஒவ்வொரு சுமங்கலி பெண்களும் அந்த ஊரிலே சென்று திருக்கடை ஊரிலே.
ஓம் யுவா சுவாசா பரிதீத ஆதாஹாதே சமுஸ்ரேயா பவ சகவது சமுஸ்ரேயா பவதி ஜாயமானः தத்வீரா சப்தபத உன்னயந்தே சாவிதோ மனசா தேவ யின்மாஹ. பரிவார தேவதாசகிதாய ஆனந்த பாலவிநாயக சுவாமி மூர்த்தயே நமோ நமः. துகுலவஸ்திரம் சமர்ப்பயாமி நம ஸ்வாஹா.
தயவுசெய்து கோயில் நிர்வாகி உள்ளவாங்க. ககன் தன்னுடைய கணவனை மதிக்க என்பதற்காக வரக்கூடிய மதிக்கிறதுக்காக என்ன செய்தாரு? வீரபத்ரன் சிவபெருமானுடைய நெற்றியில் வேலிருந்து உருவாக்கி வீரபத்ரன் அந்த யாகத்தை அளித்தார். எனவே அபிபாகம் முக்கியமானது. நிர்வாகிகள் உள்ளவாங்க, தயவுசெய்து வாங்க. அபிபாகம் கொடுங்க. இதுல கூட அபிபாகம் இறைவனுக்கு நேரடியாக உணவு இல்ல. வருஷத்துக்கு ஒரு முறை, பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு அபிபாகம். வாங்க நிர்வாகி வாங்க. இறைவனுக்கு அபிபாகம் கொடுங்க. இறைவனுக்கு அபிபாகம் தான் முக்கியமானது. நிர்வாகி வாங்க, நிர்வாகி வாங்கப்பா. வாங்க, நிர்வாகி வாங்க, நிர்வாகி வாங்க.